கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஆவியோடும் உண்மையோடும் தொழுவோம். இந்த நாளின் தியானத்துக்காக திருச்சபை நமக்கு கொடுத்த வசனம் எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இந்த வசனத்தின் மூன்று பகுதிகளை நாம் தனித்தனியாக பார்த்தால், நாம் யார்? நாம் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்கள். அப்படியானால் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகம் ஒரு நாள் இந்த உலகம் முற்றிலுமாக மாற்றப்படும். மலைகள் குன்றுகள் எல்லாம் அவை இருந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடும். புதிய வானம் புதிய பூமி சிருஷ்டிக்கப்படும். கிறிஸ்தவத்தின் அடிப்படையே நாம் அசைவில்லாத ஒரு ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம், என்றென்றைக்கும் அங்கு வாழப் போகிறோம் என்பதுதான். எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறது? அந்த ராஜ்யத்துக்கு நாம் போவதற்கு நமக்கு வழிகாட்டும்படிக்கு தேவகுமாரன் இறங்கி வந்தார். அவர் நமக்கு இந்த அசைவில்லாத ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படியானால் அசைவில்லாத அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசியாதபடிக்கு உங்களுக்கு தடையாய் இருப்பது என்ன? உங்கள் பாவம். நீங்கள் மனம் திரும்பி தேவகுமாரனை பற்றி கொண்டு பாவ மன்னிப்பாய் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறீர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். எனவே தேவன் வாசம் பண்ணும் அந்த நித்திய லோகத்தை, அசைவில்லாத ராஜ்யத்தை பெற்றுக் கொள்வதற்கு முதலாவது நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இன்றைக்கு திருச்சபைகளில் என்ன இல்லை? ஆராதனை இருக்கிறது, தொழுகை நடக்கிறது, பாடல்கள் நடக்கிறது, பலவிதமான புரோகிராம் நடக்கிறது. அநேகர் ஆர்வத்தோடும் ஆர்வம் இல்லாமலுமாக பலவிதமாக மக்கள் வந்து கலந்து கொள்கிறார்கள். ஆனால் என்ன இல்லை? மெய்யான மனம் திரும்புதல் இல்லை. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே எரேமியா அங்கலாய்க்கின்றார். மாரிகாலமும் சென்றது, கோடை காலமும் சென்றது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஆம், அவருடைய பிரசங்கத்தை அநேகர் கேட்டார்கள், சிலர் பாராட்டினார்கள், சிலர் வெறுத்தார்கள். நடக்க வேண்டிய ஒன்று நடக்கவில்லை. அது என்ன? மாரிகாலமும் சென்றது, கோடை காலமும் சென்றது, காலங்கள் தான் மாறிக்கொண்டே வருகிறதே தவிர மக்களிலே மெய்யான மனம் மாற்றம் வரவில்லை, நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்று சொல்லுகின்றார். நாம் இந்த ரட்சிப்பை நாம் சுதந்திரித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுவது ஒரு ரட்சிக்கப்பட்ட சபை, ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்கிற ஒரு சபை. எனவே இந்த அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் பெற வேண்டும் என்றால் தேவகுமாரன் சொன்னபடி மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல ஆகியிருக்கிறோமா? நம்மை நாமே பரிசோதித்து பார்ப்போம். இந்த வசனத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்படி ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று சொல்லுகின்றார். தேவனுடைய கிருபையை பெற்றவர்கள் தான் ஆராதனை செய்ய முடியும். பாதாளம் உம்மை துதியாது, குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய நாமத்தை துதிப்பதில்லை. இன்றைக்கு ஆராதனை அருமையாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நல்ல மியூசிக் போட வேண்டும், புதிய பாடல் பாட வேண்டும், இப்படி இப்படி ஆட வேண்டும், இப்படி எல்லாம் செய்து இன்றைக்கு ஒரு புதுமையை மக்கள் மத்தியிலே கொண்டு வர வேண்டும், அதற்கு பிராக்டிஸ் பண்ண வேண்டும். இதுதான் இன்றைக்கு அநேக திருச்சபைகளிலே நடக்கிறது. ஆனால் இங்கே சொல்கிறார், பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படிக்கு அவருடைய கிருபையை பற்றி கொள்ள கடவோம். சங்கீதக்காரன் சொல்கின்றான், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். அவரை தேவன் என்று உணரும் போது அவருக்கு பயப்படுகிற பயம் வந்துவிடும். ஆம், கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதனை செய்யும் போதும் எல்லாவற்றுக்கும் மேலானவர் அங்கே வந்திருக்கின்றார். மனுஷர்கள் அவருக்கு பயப்படாமல் இருக்க முடியுமா? ஆம், பயத்துடனே கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். ஆம், கர்த்தருக்கு பயப்படும் பயம் வரும்போது ஆவியோடும் உண்மையோடும் அவருக்கு ஆராதனை செய்வோம். மல்கியா ஒன்னு ஆறு, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே? ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவனவனுடைய கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். நாம் ஆதியிலும் தீர்க்கதரிசிகள் கர்த்தருக்கு பயப்படும் பயம் எங்கே என்று கேட்கின்றார்கள். பேதுருவும் சொல்லுகின்றார், இங்கே பரதேசியாய் சஞ்சரிக்கும் நாளளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எங்கே உண்டோ அங்கே அவருக்கு பிரியமான ஆராதனை உண்டு. ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். அப்படியானால் உலகின் தலை சிறந்த ஒரு மியூசிக்கை கொண்டு வந்து வைத்தாலும் அதை கொண்டு கர்த்தரை திருப்திப்படுத்த முடியுமா? பரலோகத்தில் இசைக்கப்படும் இசைக்கு பூமியிலே இசைக்கப்படும் உச்சகட்ட சந்தோஷம் தரும் இசை ஒன்றுமே இல்லை. அவர் எப்பொழுதும் துதிக்கப்படத்தக்கவர். பழுதுள்ள மனுஷர்களால் எப்படித்தான் இசை வாசிக்கப்பட்டாலும் அதை கொண்டு அவரை திருப்திப்படுத்த முடியாது.
அப்படியானால் அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு பக்தியோடு அவருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். தேவகுமாரன் இந்த பூமிக்கு இறங்கி வந்தபோது சமாரிய ஸ்திரியை சந்தித்தார். அவள் சொல்கிறாள், நீங்கள் எருசலேமில் இருக்கிற மலையிலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்கள், நாங்கள் சமாரியாவில் உள்ள மலையிலே தொழுது கொண்டு வருகிறோம், அவ்வளவுதானே வித்தியாசம் என்கிறாள். அப்பொழுது இயேசு சொல்கிறார், எருசலேமிலும் சமாரியாவிலும் மட்டுமல்ல, எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். யோவான் நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆம், ஆவியோடும் என்றால் முழு மனதோடும் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆம், பிதாவுக்கு எது பிரியமானது என்று அவருடைய குமாரனுக்கு தெரியும். தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். ஆம், பிதாவுக்கு பிரியமானது என்ன என்று சொல்லி நமக்கு கற்பிக்கின்றார். நாம் கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும், பிரியமாய் ஆராதனை செய்ய வேண்டும் என்று இந்த வசனத்தை பார்க்கின்றோம். மூன்றாவது, கிருபையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். புலம்பல் மூணு இருபத்தி ரெண்டு, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நாம் ஒவ்வொரு நாளும் நாம் உயிரோடு இருப்பது கர்த்தருடைய மிகப்பெரிய கிருபையே. அநேக சமயங்கள்ல நாம் கிருபையை உணர்ந்து கொள்வதில்லை. ஒரு சமயத்துல ஒரு நண்பரை பார்க்க மருத்துவமனைக்கு சென்றிருந்தேன். அவர் இருதய நோய் சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருந்தார். எல்லாரும் அவரை பார்த்து ஆறுதல் சொல்லும் போது அவர் முகத்திலே முகமூடி அணிந்து அதற்குள் ஆக்சிஜன் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவர் கையை அசைத்து எல்லாருக்கும் நன்றி சொன்னார். என்னை மட்டும் மிகவும் அருகிலே அழைத்து அந்த முகமூடியை லேசாக விலக்கிக் கொண்டு, பாருங்க ஜேசுதாஸ், என்னுடைய நிலைமையை, நீங்கள் எல்லாரும் ஓசையிலே சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நானோ ஒவ்வொரு நாளும் காசு கொடுத்து சுவாசித்துக் கொண்டிருக்கின்றேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். அப்பொழுதுதான் எனக்கு யோசனை வந்தது. ஆம், நாம் என்றைக்காவது ஓசையிலே சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? ஆம், இந்த காற்றும் தண்ணீரும் உணவும் கர்த்தருடையது. அவையெல்லாம் நமக்கு அனுதினமும் தந்து கொண்டே இருக்கின்றார். என்றைக்காவது இதை நினைத்து பார்த்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லியிருக்கிறோமா? காலையில் எழுந்த உடனே உயிரோடு இருக்கும்படி எனக்கு கிருபை செய்திருக்கிறீரே, உமக்கு நன்றி என்று சொல்லியிருக்கிறோமா? அப்படியானால் நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. யோனா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நாம் அநேகருக்கு கர்த்தருடைய கிருபை கொடுக்கப்படுகிறது, ஆனால் கிருபையை போக்கடிக்கிறார்கள், அதை பற்றி கொள்வதில்லை. நாம் நமக்கோ கர்த்தர் தமது இரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தமாக்கி தம்மோடு ஒப்புரவாக்கி கொண்டு நாம் அவருடைய கிருபையை பற்றி கொண்டு அவருக்கு ஆராதனை செய்யும்படிக்கு நல்ல இரக்கங்களை கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம், ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன், அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. நான் தேவனுடைய கிருபையை குறித்து பவுலப்போஸ்தலன் சொல்லும் போது அநேக காரியங்கள் நடக்கிறது. மற்றவர்களோடு அதிகம் ஊழியம் செய்யும்படிக்கு கூட எனக்கு வாய்ப்புகள் கொடுத்தார், செய்து முடித்தார். இதை நான் செய்தேன் என்று சொல்ல முடியாது, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையை எப்படி செய்தது என்று சொல்லுகின்றார். நாம் கிருபையினால் உயிரோடு இருக்கின்றோம், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம், கிருபையினால் அவரை தொழுது கொள்ளுகிறோம். அதைத்தான் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வசனத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நாம் கிருபைகளை போக்கடிக்காமல் அவர் தந்த கிருபைகளை பெற்றுக்கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவோம். தேவகுமாரனின் பரிபூரணத்தினால் நாம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ஒரு கிருபை மட்டுமல்ல, கிருபைக்கு மேல் கிருபை. ஒவ்வொரு நாளும் அவரை தொழுது கொள்ளும்படிக்கு அவருடைய இரக்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள், அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள், இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். தேவகுமாரனிடத்திலே அன்பு கூர்ந்து அவரை விசுவாசிக்கிற திருச்சபை, அந்த விசுவாசத்தின் பலனாகிய ரட்சிப்பை பெற்ற ஒரு திருச்சபை. அதனால அதற்குள்ளே இருப்பது என்ன? சொல்லி முடியாதது மகிமையினால் நிறைந்ததுமாகிய சந்தோஷம் அங்கே இருக்கிறது. ஆம், பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நமக்குள் இருக்கிறதா? கிறிஸ்தவர்கள் மற்றவர்களிலிருந்து எவ்விதம் வேறுபட்டவர்கள்? அவர்களுக்குள்ளே ஒரு சந்தோஷம் உண்டு. தேவகுமாரன் அவர்கள் பாவங்களை மன்னித்திருக்கிறார் என்ற சந்தோஷம் உண்டு. ஆம், ரட்சிக்கப்பட்டதன் முதல் பலன் என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம்தான். நான் இயேசுவை அறியாத ஜனங்களுக்கு மனந்திரும்புதலை குறித்தும் பாவ மன்னிப்பை குறித்தும் ஒரு விசேஷ கருவியை கொண்டு பிரசங்கிப்பேன். அப்பொழுது நான் அவர்களுக்கு சொல்லி வருவதெல்லாம், நீங்கள் பாவத்தை அறிக்கையிடும் போது இயேசு பாவத்தை மன்னித்தார் என்ற சந்தோஷம் வரும் வரை அறிக்கையிடுங்கள். இதுக்கு நீங்க எங்கேயும் போக வேண்டாம், இருக்கிற இடத்திலிருந்தே தேவகுமாரனை விசுவாசித்து அறிக்கையிடலாம். அப்படி அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கும்போது இயேசு பாவத்தை மன்னித்தார் என்ற சந்தோஷம் வந்துவிட்டால் நீங்கள் மறுபடியும் பிறந்த குழந்தைகள், தேவனுடைய பிள்ளைகள். எனவே உங்களுக்குரிய எல்லாவற்றையும் அவர் பார்த்துக் கொள்வார். ஆம், நாம் கிருபையை பற்றி கொள்ளும் போது இந்த சந்தோஷம், பாவ மன்னிப்பின் சந்தோஷம் நம்மை ஆட்கொள்கிறது. அப்படி ஆட்கொண்டிருக்கிறதா? மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறாவிட்டால் அசைவில்லாத அந்த ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது. ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணவும் மாட்டான், பிரவேசிக்கவும் மாட்டான். பாவ மன்னிப்பின் சந்தோஷம் இருந்தால் அசைவில்லாத அந்த ராஜ்யத்துக்குள்ளே நாம் போவோம். அப்படிப்பட்ட திருச்சபைக்குத்தான் இந்த வசனத்தை எழுதுகிறார். எபிரேயர் மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். நாம் எல்லாருக்கும் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கை என்ற ஒன்று உண்டு. நம்முடைய முன்னோர்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. விக்கிரகாராதனை நிறைந்த அந்த தேசத்திலே தேவகுமாரனை பல்வேறு காரணங்களினாலே அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் என்ன? மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆதியிலே அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கை வளர்ந்து கொண்டே வந்தது. குறிப்பிட்ட காலங்களிலே அதை இழந்து போன திருச்சபைகள் அநேகம் இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் கொண்ட அந்த நம்பிக்கையை நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் நாம் கிறிஸ்துவிடத்திலே பங்குள்ளவர்களாய் இருப்போம். ஆம், அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம மனம் திரும்புதல், பாவமன்னிப்பு என்ற அடிப்படைகளை நிறைவேற்றி கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியுடன் சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூறுகிற ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக் கொண்டிருக்கிறவர்கள் அநேக திருச்சபையிலே இருக்கிறார்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட திருச்சபையிலே அவங்க பாஸ்டர் சொல்லிக் கொடுக்கிறபடி அவங்க மட்டும் பரலோகத்துக்கு போறவங்க, மற்றவங்க எல்லாம் போகாதவங்க அப்படின்னு அல்ல. யாரெல்லாம் இந்த பாவமன்னிப்பின் சந்தோஷத்தை பெற்றிருக்கிறோமோ அவர்கள் எல்லாம் அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படிக்கு கிருபையை பற்றி கொண்டிருக்க கடவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.